உன் சகல வந்திருக்கான்.
ம், பேசாமல் குடிச்சிட்டு கிளம்போம்டா.
டே, இதுக்கு ஏன்டா புலம்புற? நீ சொல்றதெல்லாம் அவ்வளோ பெரிய பிரச்சனையே கிடையாதுடா.
எதை பத்தி சொல்ற?
அதான்டா கல்யாணம் ஆகி ரெண்டு வருஷம் ஆச்சு, இன்னும் குழந்தை பிறக்கலன்னு சொல்லிட்டு இருந்தல்ல. புரியுது,
டேய், நான் எங்கடா?
எதுவும் ஃபீல் பண்ணாதடா. இதுக்கெல்லாம் நல்லா ஸ்பெஷலிஸ்ட் இருக்காங்க, அவங்ககிட்ட நான் உன்னை கூட்டிட்டு போறேன். போய் டெஸ்ட் பண்ணு, எல்லாம் சரியாயிடும். உனக்கு கண்டிப்பா குழந்தை பிறக்கும்டா. நீ எதுக்கு அவசரப்பட்டு தத்தெடுக்கலான்னு யோசிக்கிற? நீ என்ன மற்றவங்க மாதிரியா? இப்போ இனிமே குழந்தையே பிறக்காதுன்னு நினைக்கிறவங்க குழந்தைய தத்தெடுக்கிறத பத்தி யோசிப்பாங்க. உனக்கு எப்போ கல்யாணம் ஆச்சு? ரெண்டு வருஷம் தானே ஆச்சு. சில பேருக்கு அஞ்சாறு வருஷம் கழிச்சு கூட பிறக்கும்.
ம், வைங்க.
ஆ, கரெக்டு தான்.
ம், அதை கொடுங்க. ம், நீ கூட.
இப்போ சில பேருக்கு குழந்தை பிறக்கிற பாக்கியமே இருக்காது. நீ என்ன நினைக்கிறேன்னு புரியுது. கல்யாணம் ஆகி ரெண்டு வருஷம் ஆச்சு, இன்னும் எதுவும் நடக்கலைன்னா ஊருக்காரங்கெல்லாம் தப்பா பேசுவாங்கன்னு நினைக்கிற. இதுல என்னடா இருக்கு? முதல்ல டாக்டரை போய் பாரு. அதுல எதுவும் ஒர்க் அவுட் ஆகலைன்னா தத்தெடுக்கிறத பத்தி யோசிக்கலாம்.
டேய், அவன் ஏதோ உள்குத்தா பேசுகிற மாதிரி இருக்குடா.
அவன் எப்படியோ பேசிட்டோம், நம்ம டீயை குடிச்சிட்டு கிளம்பலாம்.
அவசரப்படாதடா. சில பேர் இருப்பாங்க, அவனுங்களுக்கு உடம்புல ஏதாவது பிரச்சனை இருக்கும், குழந்தைய பெத்தெடுக்கிற திராணியும் இருக்காது, அதுக்கு வக்கும் இருக்காது.
அது யாரு அருண?
சில பேர் இருக்காங்கடா, அவனுங்க ஆடுற ஆட்டத்துக்கு கடவுளே உடம்புல ஏதாவது குறைய கொடுத்துருப்பாரு, குழந்தை பிறக்கிறதுக்கு சான்ஸே இருக்காது.
இங்கே டீ குடிக்க வந்து தப்பாக போச்சு. வேணுன்னே வம்புக்கு இழுக்கிறான். டேய் முத்து, நீ சீக்கிரம் சாப்பிட்டு கிளம்போம்.